அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்கள் வீடுகளில் பல்லிகள் சத்தம் போடுகிறதா? அப்போது இந்த விஷயங்களை கண்டிப்பாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். நமது வீடுகளில் சாதாரணமாக காணப்படும் உயிரினங்களில் பல்லிகளும் ஒன்று. பகலில் சுவர்களில் ஒடுங்கி இருக்கும் இவை இரவில் சுறுசுறுப்பாக இயங்குவதோடு அவ்வப்போது சத்தமும் போடும். இந்த சத்தம் கேட்பதற்கு சிலருக்கு எரிச்சலை ஊட்டினாலும் பலரும் இதனை வெறும் சாதாரண நிகழ்வாக கூட கடந்து செல்வதில்லை. குறிப்பாக நமது கலாச்சாரத்தில் பல்லிகள் இரவில் சத்தம் போடுவது பல்வேறு நம்பிக்கைகளுடன் தொடர்புடையதாகவே பார்க்கப்படுகிறது. இதனை தலைமுறை தலைமுறையாக கடைபிடித்து வரும் இந்த மக்கள் நம்பிக்கை ஒரு கூட்டமாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு வட்டாரத்திலும் மாறுபடலாம் என்றாலும் சில பொதுவான நம்பிக்கைகள் இந்த பதிவில் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். பல்லி இரவில் சத்தம் போடுவது வீட்டில் விருந்தினர்கள் வரப்போவதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. யாராவது தொலைதூரத்தில் இருந்து உங்கள் இல்லத்திற்கு வருகை தரப்போகிறார்கள் என்பதன் முன்னறிவிப்பாக இந்த சத்தம் பார்க்கப்படுகிறது. சில சமயங்களில் இந்த சத்தம் நல்ல செய்திகள் தேடி வரப்போகிறது என்பதை குறிப்பாக நம்பப்படுகிறது. எதிர்பாராத சந்தோஷமான நிகழ்வுகள் அல்லது தகவல்கள் உங்களை வந்தடையும் என்பதற்கான ஒரு நல்ல சகுனமாகவும் இருக்கிறது. இரவில் பல்லியின் சத்தம் வீட்டில் செல்வம் பெருகப் போவதற்கான அறிகுறியாகவும் கருதப்படுகிறது. புதிய வருமான வழிகள் திறக்கப்படலாம் அல்லது எதிர்பாராத பண வரவு உண்டாகலாம் என நம்பிக்கையும் நிலவுகிறது. குறிப்பாக வியாபாரிகள் மற்றும் தொழிலதிபர்கள் இந்த சத்தத்தை ஒரு நல்ல சகுனமாகவே பார்க்கப்படுகிறது. சில சமயங்கள் பெண்களுக்கு வாக்கு கேட்கும் நிகழ்வும் இந்த பல்லி சப்தத்தின் மீதும் அரங்கேறுகிறது. இது அவர்களின் தொழில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கு ஒரு நல்ல அறிகுறியாகவே நம்பப்படுகிறார்கள். சில சமயங்களில் பல்லியின் சப்தம் எதிர்மறையான விஷயங்களையும் குறிப்பதாக நம்பப்படுகிறது. வீட்டில் ஏதேனும் கெட்டது நடக்கப் போவதற்கான அல்லது துரதிருஷ்டம் வரப்போவதற்கான ஒரு எச்சரிக்கையாக இந்த சப்தம் இருக்கலாம். பொதுவாக நாம் ஏதேனும் பேசிக்கொண்டிருக்கும் போது அப்பொழுது பள்ளி சப்தம் எழுப்பினால் இதனை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அது சகுனமாக எடுத்துக்கலாம். இதனால் அந்த சமயங்களில் வீட்டில் இருப்பவர்கள் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். இரவில் பல்லி சத்தம் போடும் திசையை வைத்து பலன்கள் மாறுபடும் என நம்பப்படுகிறது. குறிப்பிட்ட திசையில் இருந்து வரும் சத்தம் ஒளிவின பலனையும், அதாவது குறிப்பிட்ட திசையில் இருந்து வரும் சத்தம் ஒருவித பலனையும் வேறு திசையில் இருந்து வரும் சத்தம் வேறு விதமான பலனையும் கொடுக்கும் என சொல்லப்படுகிறது. உதாரணமாக கிழக்கு திசையில் இருந்து வரும் சத்தம் நல்லதாகவும் மேற்கு திசையில் இருந்து வரும் சத்தம் சுமாரான பலன்களை தரவல்லது என நம்பப்படுகிறது. இரவில் பள்ளிகள் சத்தம் போடுவது வீட்டில் அமைதியும் சந்தோஷம் நிகழ மற்றும் போவதற்கான அறிகுறியாகும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் மற்றும் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும் என்பதன் அடையாளமாகவே இந்த சப்தம் பார்க்கப்படுகிறது. இது வீட்டில் உள்ளவர்களுக்கு ஒரு விதமான மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கிறது. இவ்வாறாக இரவில் பள்ளிகள் சத்தம் போடுவது குறித்து பல்வேறு நம்பிக்கைகள் நம் சமூகத்தில் நிலவுகின்றன. இவை வெறும் நம்பிக்கைகளாகவும் காலம் காலமாக வாய்மொழியாக கட்டுப்படுத்தப்பட்டு வந்த ஒரு விஷயங்களாகும். இருப்பினும் இந்த நம்பிக்கைகள் நமது கலாச்சாரத்தில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றுள்ளது என்பதை மறக்க முடியாத உண்மை. நவீன அறிவியல் பார்வை இதற்கு எந்தவித ஆதாரமும் இல்லை என்றாலும் பலரும் இந்த நம்பிக்கைகள் இன்றளவும் பின்பற்றி வருகின்றனர். எது எப்படியோ பள்ளியின் சப்தம் கேட்டால் அந்த நாள் நிகழ்ச்சிகள் பொறுத்திருந்து பார்ப்பதில் எந்த தவறும் இல்லை. கண்டிப்பாக உங்கள் வீடுகள் பள்ளிகள் சப்தம் எழுப்பினால் நீங்கள் அதனை உற்று கூர்ந்து கவனித்து பாருங்கள். ஏதேனும் ஒரு செயல் தொடங்கும் போது அப்போது பள்ளி சப்தம் எழுப்பினால் அதனை வைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். குறிப்பாக ஒரு இடத்திற்கு செல்கிறீர்கள், அந்த இடத்தில் உங்களுக்கு வெற்றி பெற்று ஆக வேண்டும் என நிபந்தனை உங்களுக்கு இருந்தால் அப்பொழுது அந்த பள்ளி சப்தம் எழுப்பும் போது நீங்கள் அதை கேட்டுவிட்டு செல்ல வேண்டும். அங்கு தோல்வியோ வெற்றியோ உங்களுக்கு நடைபெற்றால் அது முன்கூட்டியே அந்த பள்ளி நமக்கு தெரிவித்தது என நீங்கள் தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். முக்கியமாக பெரியவர்கள் பெண்கள் பார்க்கும்போது குறிப்பாக கோவிலின் வீடுகளிலும், அதாவது கோயில் வீடுகளில் பள்ளி சப்தம் எழுப்பினால் மட்டுமே என் மகளை நான் மணமகனுக்கு மணம் முடித்து தருவேன் என கூறுவதும் உண்டு. இது காலம் காலமாக தொன்று தொட்டு வழங்கப்படும் மிகப்பெரிய பழக்கமாகவே மிக மிக ஆன்மீக நண்பர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். முக்கியமாக இந்த பள்ளி சப்தம் எழுப்பும் நிகழ்வு மிக முக்கியமானதாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.